நான் ஆக்சுவலாக பிறந்தவர்கள் வந்து எல்லாமே சென்னை பழைய வனையர்பட்டியாக இருந்தோம் என்னுடைய சொந்த ஊர் இங்கே கும்படிக்கோடி பக்கத்தில் மாநல்லூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் அதுதான் எங்கள் அப்பா பிறந்த ஊரு எங்கள் தாத்தா பிறந்தவர் எல்லாமே எங்கள் பூர்வீகம் அங்கே தான் எங்கள் பாட்டி ஊர் வந்து காலாஸ்தி பக்கத்தில் இருக்கிற காற்றப்பள்ளி பள்ளி அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் எங்கள் அப்பாவுக்கு ஒரு வயசு இருக்கும்போதே எங்கள் தாத்தா வந்து மாமியார் வீட்டில் போய் செட்டில் ஆயிட்டார் அதாவது எங்கள் பாட்டி ஊரில் போய் செட்டில் ஆயிட்டார் ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் அப்பா வளர்ந்ததெல்லாம் அங்கே நாங்க பிறந்த பிறகு நாங்கள் லீவனா அங்கே தான் போவோம் ஸோ அப்படி அந்த கிராமத்துக்கு போக வர இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெலுங்கு தெரியும் எங்கள் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சீனிவாசன் எங்கள் அப்பா பேர் சுப்பிரமணியம் அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு இருந்து சீனிவாசன் அப்படின்னு அவருடைய ரெண்டு பேருமே ரொம்ப சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா ஐ மீன் எங்கள் அப்பாவும் சீனிவாசன் அவர்களும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ஸு சீனிவாசன் அங்களுடைய பையன் வந்து ஆனந்த் அவர் பேர் வந்து கோலா ஆனந்த் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியில் ஒரு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்காரு அவரும் நானும் சின்ன வயசுலேருந்து ஜட்டி போடத்துலேருந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி குழந்தைலேருந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு அவரால் தான் இன்றைக்கி இந்த படத்தில் நான் நடிக்கிறேன்னு நான் சொல்லுவேன் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டத்தில் காலாஷி ரயில்வே ஸ்டேஷனில் ஷூட்டிங் நடந்துட்டுருக்குது மோகன் பாபு சாரோட படம் போது ஷூட்டிங்கு அப்போ என்னை கொண்டு போய் அவர்கிட்ட எங்கள் மாமா பையன் எனக்கு தெலுங்குல ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு இன்ட்ரொடியூஸ் பண்ணிணேன் முதன் முதல்ல ஸோ தான் விஷ்ணு சார் முதன் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆனேன் விஷ்ணு திரைப்படத்தில் எனக்கு ஒரு சின்ன வில்லன் கூட வர மாதிரி ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்தாரு ஹைதராபாத்தில் போய் முதல் முறையாக ஒரு தெலுங்கு படத்தில் நடிச்சுட்டு வந்தேன் ரெண்டே நாள் தான் அப்புறம் அவரே கூப்பிட்டு இல்லை இது ரொம்ப சின்னதாக இருக்குது நீ அப்புறம் அடுத்த படத்தில் ஏதாவது நல்ல கேரக்டர் போகிறேன் அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் மட்டும் பண்ண வந்துட்டேன் ஸோ அதுதான் என்னோடய முதல் தெலுங்கு படம் அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு காயத்ரி அப்படின்ற ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக நம்ம மோகன் பாபு சார் வந்து ஒரு படம் எடுத்தார் அப்போது கண்ணத்தன்னர் மாஸ்டர் வந்து எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஏய் மோகன்பாபு சாரோட படம் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேண்ணா அது ஒரு கேரக்டருக்கு நீ என்ன பண்ணிட்ட சார் மோகன் மோகன்பாபு சாருக்கு ஃபோன் பண்ணி பேசிடு அப்படின்னா சார் மாஸ்டர் நானே அவர்கிட்ட பேசணுமா அப்படின்னா ஆமாடா நீயே பேசுதா அதெல்லாம் அவ்வளோ நினைக்கமாடாப்பா சார் அவர் பார்த்தா எல்லாேருக்கும் ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கும் அப்புறம் மாஸ்டர் தான் என்கிட்ட நம்பர் கொடுத்தாரு ஃபோன் பண்ணு ஏரா நடித்தாவா சின்ன கேட் நடிச்சாவா சார் செப்பன் சார் தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு போனில் அவர் குரல கேட்கும் போது அவ்வளவு பயமா இருந்தது எனக்கு அப்புறம் அங்கே போயிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க அவர் வந்து ரொம்ப கோவக்காரரு அப்படின்லாம் சொல்லுவாங்க ஷூட்டிங் போட்டுக்கு போனேன் எல்லாம் ரெடி ஆகிட்டு வந்து நாங்கள் அப்போ மௌன்பு சார் வந்து செத்துக்குள்ள வர்றாரு எல்லாரும் அவர்கிட்ட ஓடி போய் விஷ் பண்றதுக்காக போறாங்க அவரு ஏதோ ஒரு இருந்தார் பொழுது எல்லாரையும் போங்க போங்க போங்கன்னு விரட்டினாரு நான் நானும் ஓடினேன் அவங்க கூடவே நானும் போயிட்டு அவ்வளோ சார் அப்படின்னேன் என்னையும் அப்படி போட போங்க போங்க அப்படின்னு சொல்லி விரட்டினாரு நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்னா நான் பார்த்துட்டு சார் வந்து இந்த மாதிரி விரட்டாரு அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அப்படி இருக்கேன் அப்போ மாஸ்டர் வந்து எடுத்துருக்காரு சம்பாத் அப்படி பண்ணுங்க சம்பாத் அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவர் அங்கே உட்காந்து கேட்டுட்டே இருந்துட்டு சம்பாத் சம்பத் கேட்டோன்னா அவரு ஏ சம்பத் நான் ஓட்டி போய் என்னடா தாடியெல்லாம் வச்சிருக்கேன் நான் சேவ் பண்ணி தான் உன்னை பார்த்துருக்கேன் நீ தான் அப்போ வந்து விஷ் சார் ஐயோ சொல்லக்கூடாது உடனே எல்லாரையும் கூப்பிட்டாருனால நிகழ்ச்சியை மறக்க முடியாது எல்லாரையும் அங்கிருந்த டைரக்டர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் இருந்துருப்பாங்க டைரக்ட் கேமராமேன் எல்லாரையும் கூப்பிட்டார் கூப்பிட்டு இவன் என்னுடைய ரொம்ப க்ளோஸான ஒரு நபருடைய ரிலேட்டிவ் அவருடைய ஃப்ரெண்டு இவரை வந்து நான் தப்பாக பிஹேவ் பண்ணிட்டேன் எல்லாரும் முன்னாடியும் நின்று

நம்மளாக ஒரு ஆள் நம்மளையும் மதித்து என்னுடைய பேருக்கு முன்னாடி அவர் என்கிட்ட சாரி கேட்கணுன்ற அவசியமே இல்லை ஸோ அப்படி ஒரு ஜெம் ஆஃப் த கேரக்டர் அவரு அவரை பற்றி தப்பாக ஏதாவது கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும் ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு ஸோ அந்த படத்தில் இது அந் அதுக்கு முன்னாடி வாங்காத ஒரு சம்பளத்தை எனக்கு வந்து சம்பளமே பேசாமல் தான் போனேன் அதுக்கு முன்னாடி அந் அந்த படத்தில் நான் சினிமாவிலே வந்து வாங்காத ஒரு சம்பளத்தை அன்னைக்கி అంచునాలు షూటింగ్ ముస్ట్ పోంబే కొత్తం సార్ అదే దిడీను ఆరే వర్షం ఆచి దిడి ఫోన్ పున్నారా ఇవన్న నంబర్లో కాలి భయంకుత సార్ చెప్పండి సార్ రే నెక్స్ట్ ఒక ఫిల్మ్ చేస్తాను న్యూజిలాండ్లో షూటింగ్ పాస్వర్ట్ ఎంత ఉందా సార్ ఉంది సార్ డేట్ ఇస్తావా సార్ ఏం సార్ మీరు ఎప్పుడు చెప్తారో అప్పుడు వస్తాను సార్ சரி ஓகே கேரக்டர் குறிச்சி அசோசியேட் மாட்டாட் தரோம் வச்சே அணி அப்படி சொல்லிவிட்டு அசோசியேட் கொடுத்தாரு தான் வந்து எல்லா ப்ராசஸ்ஸும் நடந்தது ஸோ இது அவருடைய ப்ரொடக்ஷனில் நான் பண்ணுற மூணாவது படம் கண்ணப்பா அந்த காலஹாஸ்திரி சிவனுடைய அருளால் இன்னைக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான் திருப்தியோடு இருக்கேன் ரொம்ப ரொம்ப நன்றி சார் விஷ்ணு சார் ஏன்னா இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து டைரக்டர் அப்புறம் விஷ்ணு சார் ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக இந்த வேலை வாங்கினாங்க முக்கியமாக விஷ்ணு சார் வந்து இந்த சாங்கில் வந்து என்னை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க ரொம்ப என்கரேஜ் பண்ணி என்னை வந்து நடிக்க வச்சாரு இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு கண்ணப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் இப்போ ஃபஸ்ட் டைம் நியூசிலாண்டு போயிட்டு அங்க நடிச்சது எனக்கு மறக்க முடியாத நினைவுகள் எல்லாமே என்ன அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி பார்த்துட்டாங்க நான் எண்ண சொன்ன மாதிரி நான் ஒரு சாதாரண ஒரு ஆர்டிஸ்ட் ஆனா என்னையும் சரக்குமா சார் மாதிரி மதுபால மேடம் மாதிரி இவங்க கூட எல்லாம் இருந்து என்னையும் ஒரு நடிகனா மதிச்சு அவங்க கூட எல்லாம் என்னை வந்து நடிக்க வச்சதுக்காக இந்த மொத்த டீமுக்குமே என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும் நன்றி எல்லாருக்கும் நமஸ்காரம் ஆக்சுவலி நிறைய விஷயம் சொல்லணும் அப்படிங்கிற என்னத்தை எப்படி என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியாம ஒரு மைண்ட் பிளாங்க் ஆயிடும் அந்த நான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன் சார் தான் சொன்னாரு ஒரு இன்டர்வியூல சிவனே வந்து என்னை இந்த இது நீ இந்த சினிமா பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை சூஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார் அதுதான் என்னோட லைஃபோட ஸ்டோரியே அதுதான் என்னோட லைஃப் நான் எ எப்படிலாம் நான் ஒரு சின்ன பொண்ணாக இருக்கிறச்சி சினிமாவில் வரணும்னு ஒரு ஆசை இருந்தது அது எப்படி நான் சினிமாவில் வருவேன் யார் என்னை லான்ச் பண்ணுவாங்க எந்த படம் பண்ணணும் எது கரெக்டான டைரக்டர் எது கரெக்டான லான்ச் ஆக்டர் எதுவுமே தெரியல அப்படியே வந்தவ பூலோர் பூலோர்காண்டேனு ஒரு படம் ஹிந்தியில வந்தது அது நிறைய பேர் கேட்பாங்க உனக்கு லான்ச் தான் எப்படி வேணும் அப்படிம்பாங்க யஷ் சோப்ரா சுபாஷ் கை அந்த மாதிரி பேர் அந்த டைத்துல ரொம்ப ஃபேமஸா இருந்தாங்க அந்த மாதிரி லான்ச் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க எனக்கு அந்த ஆசைலாம் ஒண்ணுமே இல்லை என்னோட ஒரே ஆசை என்னன்னா நான் என்னோட பேரை என்னோட ஃபேஸை சினிமால பார்க்கணும் தியேட்டர்ல பார்க்கணும் ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் யாரை ஃபோன் பண்ணி நீங்கள் என் படத்தில் ஆக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தவ தான் அது ஏ கிரேட் ஃபில்மா பி கிரேட் ஃபில்மா இல்லை நல்ல ரோலா இல்லை சரியான ரோல் இல்லையா நல்ல எதுவுமே கேட்காம நான் வந்தவ தான் நான் அதே மாதிரி இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் இன்னும் இந்த ஸ்டோரியில் எனக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் நான் என்ன ரோல் பண்ணுறேன் இவ்வளோ ஃபிஃப்டி ஆர்டிஸ்ட் இருக்கிற படத்தில் எனக்கு என்ன ரோல் இருக்கும் அப்படின்னு நான் எதுவுமே கேட்காம அந்த காலுக்கு எஸ் சொல்லிட்டு வந்தவ தான் அண்ட் தட்ஸ் வாட் வி ஆர் சீன் டுடே ஃபீலிங் ஸோ ப்ரவுட் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் மெகா மெகா சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த சவுண்டில் இந்த ட்ரெய்லர் இந்த இந்த இன்னைக்கு நம்ம பார்த்த காட்சி அதை பார்த்தோன்னே ஐ ஃபெல்ட் ஸோ ப்ரவுட் அண்ட் ஐ ஃபெல்ட் ஓ இன்னொரு வாட்டி நான் எஸ் சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன் நிறைய எஸ் சொல்லியிருக்கேன் அந்த சினிமா அப்புறம் தோணும் ஐயோ சொல்லியிருக்க கூடாதோ இந்த படம் பட் அந்த மாதிரி நான் யோசித்ததே இல்லை என்னோட நீங்கள் ரோஜா பற்றி பேசினாலும் சரி யோத்தா பற்றி பேசினாலும் சரி பூலர்காண்டி பற்றி பேசினாலும் சரி எந்த ப அழகன் பற்றி பேசினாலும் சரி நான் யாரோட ஒர்க் பண்ணுறேன்னு தெரியாமையே ஒர்க் பண்ணி தான் வரைக்கும் வந்திருக்கேன் அதே மாதிரி ஐ வெரி ப்ரவுட் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபென்டாஸ்டிக் டீம் நான் செட்டில் வந்த உடனேயே மோகன் பாபு சார் என்னை கேட்டார் ஏன் நீ என்னோட அப்போ நைன்டிஸ்ல நான் உனக்கு ரெண்டு ஆஃபர் அமிச்சேன் ஏன் என்னோட நீ ஒர்க் பண்ணல நான் சொன்ன எனக்கு தெரியவே தெரியாது சார் மேபி ஐ வாஸ் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நான் இண்டஸ்ட்ரியில என்ன எக்ஸிட் பண்ணி திருப்பி வந்து இந்த படத்துல அவரோட எனக்கு ஒர்க் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சது அவரோட சினிமால ஹி கே நவர் டெல் மீ தட் ஏன் என்னோட படத்துல ஒர்க் பண்ணல அப்படின்னு இன்னுமே கேட்க முடியாது அந்த சான்ஸ் எனக்கு கிடைச்சது மோகன்லால் சரோட தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த படத்துல ரீயூனியன் ஆயிருக்கு ஸோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணாட்டாலும் அதே சினிமாவில் நம்ம சேர்ந்து வந்திருக்கோம் அவர் பேருக்கு அப்புறம் என்னோட பேரும் வரும் ஸோ ஐ ஃபீல் வெரி வெரி நாஸ்டாலஜிக் அதே சென்டிமெண்ட் தான் அக்ஷய் அக்ஷய்குமாரை பார்த்த உடனே ஐ ஃபீல் லைக் தேட் அக்ஷயோட நான் நிறைய சினிமா பண்ணியிருக்கேன் டான்ஸ் ஆடிருக்கேன் ஸோ அகேன் டு பி இன் த சேம் சேம் திங் ஃபீல்ஸ் வண்டர்ஃபுல் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஐ கேன் டு நோ மெனி குட் பீப்புள் ஆன் த செட் அண்ட் ஸ்பெஷலி விஷ்ணு சார் தூ இஸ் த ப்ரொடியூசர் ஹூ இஸ் த Uh, story writer and most importantly is kanapa and he's truly a kanapa i'm very very thankful very grateful um vishnu i'm very grateful to the director sir he's amazing he's a very silent quiet man usually you hear director shout but he's always been quiet he's truly the man behind the scenes and he has created this lovely lovely visual so thank you for making me a part of this i made many friends starting with Sampat, sir he's always in touch with me and everyone else so uh, um, I'm a very proud participant of this wonderful movie experience. So na a number ning enjoy panir penga, adimadriasa parre that the audience loves it and welcomes it and shows it the same love that I have always received from all of you. Thank you so much.